வணக்கம் நண்பர்களே. அரசியலுக்கும் ஆன்மீகத்துக்குமான தொடர்பை பார்த்தோம். அடுத்து ஆன்மீகத்துக்கும் அரசியலுக்குமான தொடர்பை பார்க்கலாம். ஆன்மீகத்துக்கும் அரசியலுக்கும் என்ன தொடர்பு இருக்க முடியும்? ஆன்மீகம் என்பது தனி மனிதருக்கானது, அரசியல் என்பது கூட்டத்துக்கானது. ஒரு தனி மனிதர் தன்னுடைய வாழ்க்கை வேறு யாரையும் தொந்தரவு செய்யாமல் தன்னுடைய விருப்பப்படி வாழ்ந்தால், யாருக்கும் தொல்லை இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் இருந்தால், அந்த மனிதரை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த அரசியலையும் ஈடுபடுறதில்லைன்னு சொல்லலாம் இல்லையா? நானும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். நாம் வாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு போகிறோம், நம்மளுக்கும் அரசியலுக்கும் என்ன சம்மந்தம், எதுக்கு அதுக்குள்ளே போய் வீணாக மாட்டிக்கிட்டு அப்படிங்கிற எண்ணம் தான் இருந்தது. ஆனால் உண்மையில் நாம் பிறக்கும்போது ஒரு பண்பாட்டு சூழலில், ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தில், ஒரு சாதி, ஒரு மதத்தை, ஒரு மொழியை பேசுபவராக பிறக்கிறோம். அப்போது நம்மை அறியாமல் நாம் அரசியலுக்குள்ளே நுழைஞ்சிடுறோம். அதுவும் இந்தியா போன்ற நாட்டில், தமிழ்நாடு போன்ற மாநிலத்தில் ஒரு குழந்தை ஆண் குழந்தையா பிறக்குதா பெண் குழந்தையா பிறக்குதாங்கிறதுலேருந்தே அரசியல் தொடங்கிடுது. ஆண் குழந்தைன்னா பலரும் விரும்புகிறாங்க, பெண் குழந்தைன்னா அது ஒரு சுமை, கடன், பொறுப்புங்கிற போன்ற எண்ணம் தான் இருக்குது. கிராமங்களில் இருபது முப்பது வருடங்களுக்கு முன்பு கூட கள்ளிப்பாலை வைத்து பெண் குழந்தைகளை கொல்லுவது வந்து வழக்கமாக இருந்தது. இப்போல்லாம் அதை நினச்சி கூட பார்க்க முடியல, நினச்சாலே மனம் பதபதைக்குது. ஆனால் ரொம்ப சகஜமான செய்திகளாக வந்துக்கிட்டு இருக்கும். பெண் குழந்தைகளை வந்து குப்பை தொட்டியில் போட்டு போவாங்க, இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும் இன்னும் கூட. அப்போது ஒரு உயிர் என்றால் அது உயிர் தான், ஒரு குழந்தைன்னா அது குழந்தை தான். ஆண் குழந்தைன்னா மதிப்பு அதிகம், பெண் குழந்தைன்னா மதிப்பு குறைவு எனும் எண்ணம் உருவாகும் போதே நம்மளை வச்சு அரசியல் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம் இல்லையா? நம்ம வீட்டில் எத்தனாவது குழந்தை, நம்ம வீட்டில் எத்தனை என்ன சூழல் நிலவுது, இதெல்லாம் அடிப்படையில் நம்மளை வச்சு அரசியல் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு அம்மாவுக்கு நாலு குழந்தைங்க அப்படின்னா நாலு குழந்தைகளையும் அந்த அம்மாவுக்கு ஒரே மாதிரி பிடிக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு குழந்தைய ரொம்ப பிடிச்சிருக்கும், இன்னொரு குழந்தைய பிடிக்காமலே இருக்கும். பிடிச்ச குழந்தைக்கு எல்லாம் கேட்டதெல்லாம் கிடைக்கும், பிடிக்காத குழந்தைக்கு எதுவுமே கிடைக்காது. அப்போது என்ன பண்ணுறாங்க, மறைமுகமாக நீயும் எனக்கு பிடிச்சவனாக இருக்கணும் அப்படிங்கிறது போல் ஒரு கட்டளையிடுறாங்க.
இப்போ அந்த குழந்தைகளா நாமளும் வேறு வழி கிடையாது. நம் குடும்பத்தை விட்டால் எங்கே போய் வாழ்வது, எப்படி வாழ்வது நம்மளுக்கு தெரியாது. அதனால் நம்மில் பலரும் நல்லவர்களாக, அமைதியானவர்களாக வாழ்கிறோம் அப்படின்னா அதற்கு காரணமும் அரசியல் தான். ஏன்னா நாம் வந்து முரண்டு பிடிக்கிறவர்களாக, முரட்டுத்தனமாக, சொல் பேச்சு கேளாதவர்களாக வளர்ந்துருந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் நமக்கு கிடைத்த அந்த இடம் கூட நம்மளுக்கு கிடைச்சிருக்காது. இப்போ நாம் யாராக இருக்கோம் அப்படிங்கிறது கூட ஒரு உயிர் வாழ்வதின் அடிப்படையினால் நம்முடைய சுயநினைவின்றி நாம தேர்ந்தெடுக்க முடிவுகளின் அடிப்படையிலால் ஆனது. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நாம் யாராக வேணாலும் இருக்கலாம். ஆனால் நாம் எப்படி வாழணும், யாராக நம்மளை வெளிப்படுத்தி கொள்ளணுங்கிறத நம்மை அறியாமல் நம்முடைய பெற்றோர்களும் மற்றவர்களும் நமக்கு சொல்லி தந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ இதையெல்லாம் புரிந்து கொண்டு இதிலிருந்து மீண்டு எழுவது தான் உண்மையான ஆன்மீகம். ஆன்மீகம்ங்கிறது ஒரு தனி மனிதர் தான் யார் என்று கண்டுகொண்டு தானாக தன் சுயத்தை உண்மையாக நேர்மையாக வெளிப்படுத்தி கொள்வதுன்னு சொல்லலாம். அப்போ அந்த உணர்வது அப்படின்னு வரும்போது அது ஒரு தனி மனிதர் மேற்கொள்ள வேண்டிய செயல். அப்போது அதற்கும் சில தேவைகள் இருக்குது. ஒருத்தர் சொல்லி கொடுக்கணும், வழிகாட்டணும். இதெல்லாம் எத்தனை பேருக்கு சாத்தியம்? நம்மில் பலருக்கும் நம்மளை குறித்து தெரியல. நாம் யார், வாழ்க்கையை எப்படி வாழ்வது, ஏன் பிறந்தோம், என்ன செய்ய போகிறோம், ஒன்றுமே தெரியாது. அப்போ எப்படியா தெரிஞ்சிக்கிறது? யார்ட்டையாவது கேட்கணும், யாராவது வழிகாட்டணும், அறிவுரை சொல்லணும், ஏதோ ஒன்று வேணும் இல்லையா? புத்தகங்கள் இருக்குது, ஆசிரியர்கள் இருக்காங்க, வழிகாட்டிகள் இருந்தா இருக்காங்க. இல் இருந்தாலும் நம்மளுக்கு நம்பிக்கை தரக்கூடிய ஆள் ஒருவர் நம்மளுக்கு வேண்டியது இருக்குது. அதை கண்டுகொள்வதும் எளிது கிடையாது. முன்னரே சொன்னது போல் ஒரு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் பிறக்குது அப்படின்னா ஒரு பெண் குழந்தைக்கு அந்த வாய்ப்பு எப்படி கிடைக்கும்? ஏதாவது செஞ்சு சமாளித்து உயிர் வாழ்ந்தா போதும்னு நிலையில் இருக்கிறவங்க எப்படி தான் யாருன்னு கண்டடைய முடியும்? சமூகத்தை கவனிச்சிங்கன்னா சமூகம் நாம் யார் என்று அறிந்து கொள்வதிலும் இந்த சமூகத்தின் பிடிவியிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்வதையும் விரும்புவது கிடையாது. சமூகத்துக்கு அடிமைகள் தேவைப்படுறாங்க. அதை சொல் பேச்சு கேட்கும் குரங்கு குட்டிகள் தேவைப்படுறாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து சமூகம் கட்டுக்கோப்பாக இயங்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு சமூகம் சமூகமாக இருக்கணும் அப்படின்னா எத்தனை மனிதர்கள் தங்களுடைய அடையாளத்தை இழந்து சமூகத்துக்காக உழைக்க வேண்டியதாக இருக்குது. போலீஸ்காரங்க, நீதிமன்றம், சாமானிய மனிதர்கள், தொழிற்சாலையில் வேலை செய்பவர்கள், பெட்டிக்கடை வச்சுருக்கவங்க, மளிகை வச்சுருக்கிறவங்க, துப்புரவு பணியாளர்கள், ஹோட்டல் வச்சுக்கிறவங்க, ஹோட்டலில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா சேர்ந்து தான் சமூகத்தை இயக்கிட்டு இருக்கோம். நம்ம எல்லாருமே நாம் எப்படி சமூகத்துக்கு முக்கியமானவனாக ஆகணும்னு தான் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம ஒரு முக்கியமான ஒரு ஆளுமையாக நம்மளை வெளிப்படுத்தி கொண்டோம் அப்படின்னா சமூகத்தால் நம்மை புறக்கணிக்க முடியாது. அதனால தான் எல்லாருமே வந்து நிறைய பணம் சம்பாதிச்சு ஒரு தொழிலதிபராகி, ஒரு நடிகராகி, ஒரு மருத்துவராகி, ஒரு என்ஜினியராகி, ஒரு பிரபலமாக ஆகி ஏதோ ஒரு விதத்தில் சமூகத்துக்கு பங்களிக்க முனைந்து கொண்டு இருக்கோம். ஆனால் இதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள். கவனித்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்களுக்கு தெளிவான பதிலே நம்மிடமே இருக்காது. சமூகம்னா என்ன? சமூகத்தில் நாம் எப்படி பங்களிக்க முடியும்? எதுவுமே நம்மளுக்கு தெரியறது கிடையாது. எதுவுமே தெரியாத போது நாம் சமூகத்தின் ஒரு பகுதியாக இருக்கலாம்னு சொல்லலாம். அதாவது நாம் யாருன்னே தெரியாத போது நாம் சமூகத்தின் ஒரு அங்கமாக இருக்கோம். ஏன்னா நாம் யாருன்னு நம்மளுக்கு தெரியாத போது நாம் யாருன்னு சொல்கிறதுக்கு யாராவது வேண்டி இருக்குது, இல்லை நாம் யாருன்னு சொல்கிறோமோ அதை நம்புவதற்கு சிலர் வேண்டி இருக்குது. நம்ம எல்லோருமே அப்படிப்பட்ட மனிதர்களை தேடிக்கிட்டு இருக்கோம். நம்முடைய குடும்பத்தினருக்கு தெரியும் நாம் யாருன்ட்டு. இல்லை நாம் யாராவது ஒரு விதத்தில் நம்மளை வெளிப்படுத்திக்கிட்டோம்னா அதையும் அவங்க ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அப்போது இந்த நடிப்பு, இந்த நாடகம் வந்து குடும்பத்திலிருந்தே தொடங்குது. குடும்பத்தில் பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த பத்து பேருக்கும் தான் யாருன்னு தெரியாது. அதனால தான் அவங்க குடும்பத்தில் இருக்காங்க. தெரிந்த ஒருவன் அந்த குடும்பத்தில் வந்து ஒரு கருப்பு ஆடு போல தான் பார்க்கப்படுவான். இல்லை அவன் அந்த குடும்பத்திலிருந்து விலகி தனியாக தான் இருப்பான். ஏன்னா தன்னை அறிந்த ஒருவன் வந்து மற்றவர்களுக்கு வந்து இடைஞ்சலாக தொந்தரவாக தான் இருப்பான். ஏன்னா உண்மையாக இருப்பான், நேர்மையாக இருப்பான், மற்றவங்களுக்காக தன்னை மாற்றிக்கொள்ள மாட்டான், மனசில் தோன்றதை பேசுகிறவனாக இருப்பான். அதை எல்லோராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா ஒவ்வொருவரும் வேடம் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே சொல்லியிருக்கோம், உலகம் என்பது ஒரு நாடக மேடை. நாம் என்ன வேஷம் போடுறோங்கிறது நாம் மாத்திரம் தீர்மானிப்பது கிடையாது. நம்ம சுற்றி இருப்பவர்களும் சேர்ந்து தீர்மானிக்கிறாங்க. அவங்களுக்கு கேட்டாற்போல நம்ம குடும்பம் என்ன வேஷம் போடுதோ அதற்கேற்றாற்போல ஒரு வேஷம் போட்டால் தான் நாமும் அந்த குடும்பத்தின் ஒரு பகுதியாக இருப்போம். சாதி, மதம், படிப்பு, அந்தஸ்து, அதிகாரம் இதெல்லாம் நம்ம குடும்பத்திலிருந்து தான் நம்மளுக்கு கிடைக்கிது. இப்போ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அரசியல் தான் சொல்லலாம் இல்லையா? அதாவது நாம் யாராக இருக்கோமோ அதுவாக இருக்க விடாமல் நம்மளை கட்டுப்படுத்துவது, கையாளுவது எல்லாமே அரசியல்னு சொல்லலாம். ஸோ இது தனி மனிதரை தான் புரிந்து கொள்ள முடியும். அதனால தான் நான் எப்போதுமே சொல்வது, ஆன்மீகம் என்பது தனி மனிதருக்கானது.
அரசியல் என்பது ஒரு கூட்டத்துக்கானது. மதம் என்பது ஒரு கூட்டத்தின் ஓவிய ஓபியம் அப்படின்னு கார்ல் மார்க்ஸ் சொல்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கூட்டத்துக்கு தான் மதம் வேண்டும், அதுதான் அரசியல். இப்போ கார்ல் மார்க்ஸ் பண்ணுறதும் அரசியல் தான். அவர் ஒரு புத்தகத்தை எழுதினாரு, அவ்வளவுதான். அப்போ அந்த புத்தகத்தில் சொன்ன விஷயங்கள் பிடிச்சிருக்கு அப்படின்னு உடனே என்ன நடக்குது? ஒருத்தர் பிடிச்சிருக்குன்னா சரி நல்லா இருக்குன்னு போக வேண்டியது தானே. ஒரு கூட்டமாக சேர்ந்து அது பிடிச்சிக்கிறவங்கெல்லாம் ஒரு நாட்டை உருவாக்கி, கட்சியை உருவாக்கி, புரட்சி செஞ்சு அதை பிடிச்சு அதையெல்லாம் அந்த புத்தகத்தில் சொன்ன வழிமுறைகளின்படி, கொள்கைகளின்படி அந்த நாட்டை நடத்த முயற்சிக்கிறாங்க. அப்போது ஒரு கூட்டம் தேவைப்படுது. ஸோ நல்ல விஷயம்னாலும் ஒரு கூட்டம் வேணும், கெட்ட விஷயம்னாலும் ஒரு கூட்டம் வேணும். கூட்டம் சேர்ந்தாலே நல்ல விஷயமெல்லாம் கெட்டதாயிடும்னு சொல்லலாம், கெட்டதெல்லாம் மேலும் கெட்டதாயிடும்னு சொல்லலாம். ஏன்னா கூட்டம் இருந்தாலே ஒரு அதிகாரம் இருக்கணும், அந்த கூட்டம் எப்படி செயல்படணும்னு விதிமுறைகள் இருக்கணும். அந்த கூட்டம் முன்வைக்கும் கருத்துக்களுக்கு, கொள்கைகளுக்கு ஆதரவாக எதிராக வேறு சிலர் இருப்பாங்க. இப்போது நம்மை நாம் இன்னார் என்று அடையாளப்படுத்தி கொள்ளும் போதே நம்மை மற்றவர்களிடமிருந்து நாம் பிரித்து கொள்கிறோம். இப்போ அடையாளம் என்பதே ஆன்மீகத்துக்கு எதிரானது தான். ஆனால் அடையாளமின்றி நாம் இருந்தோம் அப்படின்னா நமக்குன்னு ஒரு சுயம் இல்லாமல் போயிடும், நமக்குன்னு ஒரு அகக்கட்டமைப்பு இல்லாமல் போயிடும். ஸோ நம்ம ஏதோ ஒரு விதத்தில் நம்மளை அடையாளப்படுத்தி கொள்ள வேண்டியதாக இருக்குது. அப்போ அந்த அடையாளம் நம்மளுக்கு பிறப்பிலிருந்து சமூகம் தந்த அடையாளமாக இல்லாமல், இல்லை சமூகத்தை அனுசரித்து செல்வதற்காக நாம உருவாக்கி கொண்ட அடையாளமாக இல்லாமல், நாம் யாருன்னு நாம கண்டுகொண்ட அடையாளமாக இருக்கும்போது அப்போது அது ஆன்மீகம்னு சொல்லலாம். ஏன்னா நாம் யாருன்னு தெரிந்து கொள்வதற்கு வேறு யாரும் நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ நான் யாருன்னு தெரியாத போது நான் யாருன்னு சொல்வதற்கும், நான் யாருன்னு நான் சொல்லிக்கிட்டா அதை ஏற்றுக்கொள்வதற்கும் மறுப்பதற்கும் வேறு சிலர் வேண்டும். இப்போ நான் ஆண் என்பது என்னளவில் ஆனா, மற்றவர்களை பொறுத்தவரையில் நான் ஆணா? நான் வேறு இடங்களை சொல்லியிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட விதத்தில் நான் ஆண் என்பதை கூட நான் விரும்புவது கிடையாது. நான் அதையும் கடந்த ஒரு உணர்வு நிலையத்தான் நான் விரும்புகிறேன். ஆனால் இந்த உலகத்தில் ஆண் உடல் எடுத்திருப்பதால் வேறு வழியே இல்லை. நான் ஆணாக தான் என்னை வெளிப்படுத்தி கொண்டு ஆகணும். என்னுடைய நடை, உடை, பாவனைகள் எல்லாமே ஆணாகத்தான் இருக்கும். மற்றவர்களும் என்னை ஆணாகத்தான் பார்ப்பாங்க. வேறு வழி இல்லாமல் நான் அதற்கு ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்குது. ஆனால் நான் உணர்வது அது வந்து அந்த ஒரு உணர்வு நிலை. அது ஆணும் கிடையாது, அது பெண்ணும் கிடையாது. அந்த உணர்வு நிலைக்கு அப்புறம் தான் ஆண், பெண்கிற அடையாளமெல்லாம் வருது. ஸோ அந்த உணர்வு நிலைங்கிறது மிக ஆதாரமானது. அந்த நிலையில் நாம் இருக்கும்போது அது ஆன்மீகம். அந்த உணர்வு நிலையில் இருந்து நாம் உலகத்தோடு தொடர்பு கொள்ளும்போது நமக்கு ஆண், என்ன வயசு, என்ன பேர், என்ன செய்கிறோம் அப்படின்னு ஒவ்வொன்றும் நம்ம மேலே சுமத்தப்படுது. அது எப்படின்னா, ஒரு குளிச்சுக்கிட்டு இருக்க ஒருவர் குளித்துட்டு இருக்கும்போது நாம் எப்படி குளிக்கிறோங்கிறது நம்முடைய தேர்வு. நம்ம நிர்வாணமாக இருக்கோம்னு சொல்லலாம். அதனால தான் ஞானம் அடைதலை நிர்வாணம்னு பௌத்தத்தில் சொல்கிறாங்க. நம்மளுக்கு நிர்வாணம்ங்கும்போது எந்த விதமான புற அடையாளங்களும் செயற்கையான விஷயங்களும் நமக்கு தேவையில்லைன்னு பொருள். அப்புறம் நிர்வாணமாக நாம் தனியாக இருக்கும்போது இருக்கலாம். வெளியில் மற்றவர்களோட சேரணும் அப்படிங்கும்போது நாம் ஏதோ ஒரு உடை அணிய வேண்டியதாக இருக்குது. என்ன உடை அணிவோம்? நாம் ஆணா பெண்ணாங்கிறது கேட்டாற் போல் உடை அணிவோம். நம்முடைய வயதுக்கு ஏற்றாற் போல் உடை அணிவோம். நாம் இருக்கும் சூழலுக்கு ஏற்றாற் போல் உடை அணிவோம். இப்படி நம்மை நாம் அறிந்து கொண்டாலும் நம்மை யாராவதாக வெளிப்படுத்தி கொள்ளும் போது நம்மை ஏதோ ஒரு விதத்தில் சமூகம் ஏற்றுக்கொள்ளும்படி அடையாளப்படுத்தி கொள்ள வேண்டியதாக இருக்குது. அப்போது அரசியல் உருவாகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா நான் என்னை எப்படி உணர்ந்தாலும் நான் என்னை எப்படி வெளிப்படுத்தி கொள்கிறேங்கிறத கட்டுப்படுத்துவது வந்து சமூகம். இப்போ நான் கனடாவில் இருக்கேன். அதனால் நான் நீளமாக முடி வச்சுக்கிட்டு, தாடி வச்சுக்கிட்டு, தோடு போட்டுக்கிட்டு எனக்கு பிடிச்ச விதத்தில் என்னை வெளிப்படுத்தி கொள்ள முடியுது. இந்த சுதந்திரம் இந்தியாவில் கிடச்சிருக்குமா? அந்த கிடச்சிருக்கும் வாய்ப்பு உண்டு. நாம் எங்கே இருக்கோங்கிறத பொறுத்து. நாம் ஒரு பெரிய மாநகரத்தில் இருந்தோன்னா நம்மளால் இயல்பாக இருந்திருக்க முடியும். நம்ம ஒரு கிராமத்தில் இருந்திருந்தோம்னா அது அவ்வளோ சாத்தியம் கிடையாது. அது சொல்வது எளிது கிடையாது. நம்ம வாழ்க்கையில் முயற்சித்து பார்க்கும்போது தான் தெரியும். முதல் முதல்ல நான் காது குத்திக்கணும்னு ஆசை வந்தபோது அது பொள்ளாச்சியில் எனக்கே ஒரு மாதிரி தயக்கமாக இருந்தது. அதாவது அந்த தயக்கம் என்னிடம்தான் இருக்குது. யாரும் ரோட்டில் போகிறவங்க எல்லாருக்கும் தெரிய போகிறதில்ல நான் காது குத்திருக்கேன்னு. நான் காது குத்திருந்தா எல்லாரும் கவலைப்பட போகிறது கிடையாது. ஆனால் அந்த தயக்கத்தை நான் உடைக்கணும் இல்லையா? அப்போது அந்த அது வந்து அதை எப்படின்னு சொல்கிறது, அந் இந்த இடத்துக்கே பலருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியல் துணை தேவைப்படுது. நாம் யாராக இருக்கணும்னு விரும்புகிறோமோ அதற்கே வந்து பலரும் சொ சொல்லித்தர வேண்டியது இருக்குது. காது குத்திக்கோ, என்ன பிரச்சனை? ஏன்னா காது குத்துறனா வலது காதில் குத்துறோமா இடது காதில் குத்துறோமாங்கிறது ஒரு முக்கியமான விஷயம்.
நம்ம முடி வளர்த்துறோம் அப்படின்னா அதெல்லாம் ஒவ்வொன்றும் முக்கியமான விஷயங்கள். ஏன்னா நம்ம மேற்கொள்ளும் ஒவ்வொரு முடிவும் மற்றவர்கள் நம்மளை யாராக பார்க்குறாங்கங்கிறத தீர்மானிக்குது. மற்றவங்க யாராக நம்மளை பார்க்குறாங்களோ அதன்படி தான் நம்மளை நடத்துவாங்க. நம்மகிட்ட பிரியமாக இருக்கலாம், கோபப்படலாம், எரிச்சலாக இருக்கலாம், நம்மளை ஒரு முட்டாள்னு நினைக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு மனிதரும் இன்னொரு மனிதரை எடை போட்டு புரிந்து கொண்டு தங்களுக்கு ஏற்ற விதத்தில் அவங்கள பயன்படுத்த முடியுமான்னு பார்க்குறாங்க. இல்லை அந்த புரிதலின் அடிப்படையில் அவரோடு ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்பு கொள்கிறாங்க, பிணைப்பு கொள்கிறாங்க. அப்போ நாம் நம்முடைய அடையாளத்தை மாற்றும்போது நமக்கு நெருக்கமானவர்கள், நம்மை சுற்றி இருப்பவர்களையும் அது பாதிக்கும். ஸோ இதெல்லாம் எளிதான விஷயம் கிடையாது. ஒரு தனி மனிதர் முயற்சித்து பார்க்கும்போது தான் தெரியும். சாதாரணமாக தோடு போடுவது, முடி வளர்த்துறது போன்ற விஷயங்களே நம்மளுக்கு பெரும் மனத்தயக்கம் இருக்குது. அப்படிங்கும்போது ஆணாக உணரும் ஒருவர் தன்னை பெண்ணாக நினைத்தால், பெண்ணாக பிறந்த ஒருவர் தன்னை ஆணாக உணர்ந்தால் அது எந்த அளவு அவங்களுக்குள்ள மாற்றத்தை ஏற்படுத்தும் யோசிச்சு பாருங்க. அவங்களால இயல்பாக தங்களுடைய பால் அடையாளங்களை இங்கு மாற்றிக்கொள்ள முடியுமா? இப்போ இன்று வந்து கல்வி அறிவு அதிகமாக இருக்குங்கிறதுனால அதற்கான வாய்ப்புகள் கூடிக்கிட்டு வருது. சமீபத்தில் சில ஆவணப்படங்களில் பார்த்தேன். அதன் அடிப்படையில் இப்போது அரசு மருத்துவமனைகளே பால் மாற்று அறுவை சிகிச்சை செய்வதை பற்றி கேள்விப்பட்டேன். இதெல்லாம் பெரிய விஷயம். இருபது முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி எல்லாம் சாத்தியமாயிருக்குன்னு சொல்ல முடியாது. அப்படியே வந்து ஒருவர் தன்னுடைய பாலை மாற்றிக்கொண்டாலும் அவரால் அதுக்கு அவர் ஒரு நிம்மதியை உணரலாம் அவர் அளவில். ஆனால் அவரை சமூகம் முழுமையாக ஏற்றுக்கொள்ளும், ஆதரிக்கும்னு சொல்ல முடியாது. அவர் ஆணாகவோ பெண்ணாகவோ இருந்தால் சமூகம் எளிதில் ஏற்றுக்கொள்ளும். அவர் சமூகம் ஏற்றுக்கொள்வதற்காக நம்ம போலியாக இருக்கணுமா? இதெல்லாம் இன்னைக்கு நம் முன்னாடி வைக்கப்படும் கேள்வி. ஏன்னா நம்ம பலரும் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க என்ன சொல்லுவாங்களோ கேட்பாங்களோங்கிறதுக்காக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்மில் பலரும் திருமணம் செய்து கொள்வது, குழந்தை பெற்றுக்கொள்வது, இது எல்லாமே நமக்காக அல்ல, சமூகத்துக்காக தான். ஏன்னா திருமணம் செஞ்சுக்கணுன்னா ஏன் திருமணம் பண்ணிக்கல, ஏன் திருமணம் பண்ணிக்கலன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்மக்கிட்ட ஏதோ ஒரு குறை இருக்குங்கிற மாதிரியான எண்ணம் அவங்கக்கிட்ட இருக்கும். கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா அப்புறம் குழந்தை பிறக்கலையா, என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போது அவங்க வாயை அடைப்பதற்காகவாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டியதாக இருக்குது, குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்குது. அப்புறம் குழந்தை பெற்றுக்கொண்டா முன்னாடியே போல் அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையாங்கிற கேட்டாற் போல் திருப்பியும் வேறு விதமான நாடகங்கள் தொடங்கும். இப்படி தான் வந்து சமூகம் நம்மளை அவளை கைப்பிடிக்குள்ளே வச்சுக்கிட்டே இருக்குது. முழுமையாக நாம் யார் என்று கண்டறிந்து மதம், சாதி, அரசியல், சமூகம் போன்றவற்றின் பிடிப்பிலிருந்து நாம் வெளியேறணும்.
அப்போதான் முழுமையான சுதந்திரம் நம்மளுக்கு கிடைக்கும். அதே சமயம் அவ்வளோ அவ்வளோ எளிதானதும் கிடையாது. ஏனென்றால் நான் வேறு பதிவுகளில் சொல்வது போல, நாம் எல்லோருமே ஒரு மரத்தை போல. நம்ம நம்முடைய வேர் வந்து நம்முடைய கடந்த காலத்தில் இருக்குது, நம்முடைய மரபு அல்லது பண்பாட்டில் இருக்குது, நம்முடைய எதிர்காலம் வந்து எதிர்காலத்தை நோக்கி இருக்குது. அது வந்து ஒரு நவீன கால வாழ்க்கை முறையை முன்வைத்து இருக்குது. நாம் என்னதான் நவீன கால வாழ்க்கை முறையை வாழ்ந்தாலும் நம்முடைய கடந்த காலம் வந்து பழைய கால வாழ்க்கை முறைகளை, விழுமியங்களை அடிப்படையாக கொண்டது. அதிலிருந்து நம்மால் முழுமையாக துண்டித்து கொள்ள முடியாது. அதை எல்லாமே அவதானித்து புரிந்து கொண்டு சுயநினைவோடு நம்ம வெளியில் வரணும். அதெல்லாம் ஒரு எனர்ஜெட்டிக்கான பாண்டேஜ். அதிலிருந்து வெளியில் வந்தால் தான் நாம் முழுமையான சுதந்திரமாக அடை உணர்வோம். அதே சமயம் முழுமையாக அதிலிருந்து நம்ம துண்டித்து கொண்டால் நாம் வேறற்று பிடிப்பற்று உணர்வோம். அப்போ நாம் பிடித்து கொள்வதற்கு ஏதாவது தேவைப்படுது. அது மரபு இல்லாமல் வேறு எதையும் எளிதில் நம்மால் பிடித்து கொள்ள முடியாது. அப்போ நம்முடைய மரபு ஏற்கனவே நம் மனதை கட்டமைத்திருக்கு. நாம் யாராக இருக்கோங்கிறத முடிவு செய்யுது. அப்போது நாம் எவ்வளோ பெரிய மரமாக இருந்தாலும் நாம் யாராக வெளிப்படுறோங்கிறதுக்கு மரபு ஒரு முக்கியமான காரணம். ஸோ மரபுடைய தாக்கம் நம் மீது இல்லாமல் இருக்கவே இருக்காது. முன்னாடியே சொன்னது போல் நான் தமிழில் பேசுவது கூட ஒரு அரசியல்னு சொல்லலாம். தமிழ் இல்லாமல் என்னால் இந்த அளவு தெளிவாக என்னை வெளிப்படுத்த முடியாது. அதே சமயம் ஆங்கிலத்தில் வாசிக்காமல் என்னை நான் இந்த அளவு புரிந்து கொண்டிருக்க முடியாது. இப்போது நம்முடைய மரபு இதில் எதை தந்தது? மரபு வந்து மொழியை தந்தது. ஆனால் அந்த மொழியை கொண்டு என்ன வாசிக்கிறோங்கிறது நாம் தீர்மானிக்கிறோம். இப்போது மரபும் நாமும் கலந்து தான் நம்மை உருவாக்குறோம். அதுதான் இந்த படத்தின் மூலமாக நான் காட்டியிருக்கேன். அதே சமயம் நாம் எவ்வளோ பெரிய மரமாக ஆனாலும், நம்ம மரமாக ஆவதன் மூலமாக நம்ம ஒரு பெரிய மனிதராக உணர்கிறோம், வெளிப்படுத்தி கொள்கிறோம்னு சொல்லலாம். நாம் முழுமையாக சுதந்திரமாக இருக்க மாட்டோம். ஏன்னா ஒரு மரம் வந்து முழுமையாக சுதந்திரமாக இருக்குன்னா அது மரமாக இருக்கணும். மற்ற மிருகங்கள், பறவைகள் போன்றவை அதை ஒரு மரமாக ஏற்றுக்கொள்ளணும். ஒரு காய்க்காத கனியாத மரம் என்பது மரமே இல்லைன்னு சொல்லலாம். வேறொரு கோணத்தில் பறவைகள் கூடு கட்டாத மரம் மரமே இல்லைன்னு சொல்லலாம் இல்லையா? யோசிச்சு பாருங்க, ஒரு மரம்னாலே பறவைகளுக்கும் ஒரு குஷியாக இருக்கும். அதுகளும் வந்து தங்கும்.
கூடு கட்டும் அணில்கள் போன்ற சிறு விலங்குகள் வந்து மரங்கள் ஏறி விளையாடும். இப்போது இது இந்த மிருகங்களுக்கெல்லாம் ஒரு உயிர் கொடுப்பதற்காகவும் வாழ்வு கொடுப்பதும் வந்து ஒரு மரத்தின் இயல்பு. ஒரு மரம் நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு, பார்க்கறக்கு நல்லா அழகாக இருக்குது. ஆனால் அதில் ஒரு காயோ கனியோ இல்லை, ஒரு அணிலோ பறவையோ வந்து உட்காருவது இல்லை அப்படின்னா அந்த மரம் உண்மையான மரமா? நம்ம பலரும் கவனிச்சிங்கன்னா நம்முடைய மரபை கொண்டு நாம் நம்முடைய ஆளுமையை உருவாக்கி கொள்ளும்போது, நம்மை யாரென்று வெளிப்படுத்தி கொள்ளும்போது, நம்ம மரம் போல தான் நம்மளை வெளிப்படுத்தி கொள்கிறோம். அப்போது நாம் எந்த அளவு மரபின் மீது இறுக்கமாக இருக்கோமோ அந்த அளவு அந்த மரபை புரிந்து கொண்டவர்கள், அந்த மரபின் மீது பிடிப்பு கொண்டவர்கள் மட்டும்தான் நம்மை அணுகுவார்கள். சில மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா சில குறிப்பிட்ட இனங்களைச் சேர்ந்த உயிரினங்களை மட்டும்தான் அனுமதிக்கும். இப்போ மல்பெரி மரம்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து பட்டுப்பூச்சிகள் அதில் கூடு வைக்கும். பட்டுப்பூச்சிகளுக்கு ரொம்ப பிடித்த மரங்களில் ஒன்று அது. இப்போ அதை போல் ஒவ்வொரு மரத்துக்கும் ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக ஒரு உயிரினம் பிடிச்சிருக்கக்கூடும். அதே போல் நாம் ஒரு குறிப்பிட்ட மரபை சேர்ந்து நம்முடைய ஆளுமையை உருவாக்கி கொள்ளும்போது அந்த மரபை சேர்ந்த மற்றவர்கள் தான் நம்மை அணுகுவார்கள். அப்போது நாம் மரத்தில் அவர்கள் கட்டுவது கூடு கிடையாது, கூண்டு. கூண்டுக்கும் கூடுக்கும் வித்தியாசம் இருக்குது. கூண்டு என்பது மனிதன் உருவாக்குவது, கூடு என்பது பறவைகள் உருவாக்குவது. கூடு என்பது ஒரு வீடு, கூண்டு என்பது ஒரு சிறை. ஆனால் அந்த சிறையை தான் நாம் விரும்புகிறோம். பலருக்கும் நம்முடைய அடையாளம் என்பதே ஒரு சிறை. அப்போ நம்முடைய அடையாளத்தின் அடிப்படையில் நாம் இந்த பண்பாட்டைச் சேர்ந்தவன், நான் இந்த சாதியைச் சேர்ந்தவன், நான் இந்த ஆன்மீக வழிமுறையை கடைப்பிடிப்பவன் அப்படின்னு சொல்லும்போது அந்த பண்பாட்டை சேர்ந்தவங்க, அந்த சாதியைச் சேர்ந்தவங்க, அந்த ஆன்மீக வழிமுறையை விரும்புபவர்கள் நம்மை தேடி வருவார்கள். ஒரு பலரும் பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் நம்மளை தேடி வரணுங்கிறதுக்காகவே நம்ம குறிப்பிட்ட வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுப்போம். இப்போ அத்வைதிகள் போன்றவர்களெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க அத்வைதத்தை கடைப்பிடிப்பதற்கு முக்கியமான காரணமே ஒரு குறிப்பிட்ட இனத்தைச் சேர்ந்த சமூக நிலையைச் சேர்ந்தவர்களாக தங்களை வெளிப்படுத்தி கொள்வது தான். அத்வைதத்தில் எல்லோருமே ஈடுபாடு காட்டுவது கிடையாது. கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதிப்படி நிலையில், சமூக நிலையில், கல்வித்தரத்தில் மேலான நிலையில் இருப்பவர்கள் தான் அத்வைதம் போன்றவற்றை நாடுவாங்க. ஏன்னா அது முழுக்க முழுக்க சிந்தனையின் அடிப்படையிலால் ஆனது.
ஒரு சாதாரண வேலை செஞ்சுட்டு இருக்க ஒரு எளிய மனிதனுக்கு அவனுக்கு வாழ்க்கை மீது நம்பிக்கை வேணும், பிடிப்பு வேணும். அதற்கேற்ப தனக்கான கடவுளை, தனக்கான ஆன்மீக வழிமுறையை தேடி கண்டுகொள்வான். எல்லா வசதி வாய்ப்புகளும் இருப்பவர்களுக்கு ஏற்கனவே ஒரு அடையாளம் இருக்கும். இப்போ அதை வந்து அவங்க அடையாளத்தின் அடிப்படைகளை தேடி போயிட்டுருக்க வேண்டியதில்லை. அந்த அடையாளத்துக்கு மேலே அவங்களுக்கு ஒரு கிரீடம் தேவைப்படுது. தான் வந்து ஒரு லௌகீகவாதி கிடையாது, தான் ஆன்மீகவாதின்னு காட்டிக்கொள்ளணும். ஆன்மீகவாதின்னு காட்டிக்கொள்வதற்காக ஒரு கிராமத்து கோவிலுக்கு போவதற்கும் திருப்பதிக்கு செல்வதற்கு வித்தியாசம் இருக்குல்ல. அந்த கோணத்தில் நாம் பலரும் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக வழிமுறைகளையும் அப்படி தான் தேர்ந்தெடுக்கிறோம். இதை ஃபாலோ பண்ணோம்னா கூட்டம் நிறைய வரும், மக்கள் புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னெல்லாம் இருக்குது. இப்போ அம்பேத்கர் பௌத்தத்தை தழுவியதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குது, அது முழுமையான ஆன்மீக நோக்கம் கிடையாது. இப்போ இதையெல்லாமே நம்ம கவனிக்கணும். நாம் யாராக இருக்கோங்கிறத நம்ம சுற்றி இருப்பவர்கள்லாம் ஏதோ ஒரு விதத்தில் தீர்மானிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவர்கள் நம்மளை கட்டுப்படுத்த அனுமதிக்கும் வரை நாம் அரசியலில் இருக்கோம்னு சொல்லலாம். நாம் நம்மை யார் என்று அறிந்து அந்தவர்கள் மற்றவர்களின் கட்டுப்பாடிலிருந்து நம்மை விடுவித்து கொள்ளும்போது நாம் ஆன்மீகத்தை நோக்கி செல்கிறோம்னு சொல்லலாம். அதே ஆன்மீகத்தை சுயநல நோக்கத்தில் தன்னுடைய நலனுக்காக ஒருவர் கடைபிடிக்கும் போது அவர் தெரிந்தே அரசியல் செய்கிறாருன்னு சொல்லலாம். இதை நாம தான் கவனிக்கணும். மற்றவங்க என்ன செய்கிறாங்கங்கிறது பிரச்சனை கிடையாது. நம்ம எல்லோருமே மற்றவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கவனித்து கூக்குரல் போட்டு குற்றம் சுமத்தி நம்முடைய கவனத்தை திசை திருப்பி நம்முடைய வாழ்க்கையை நேரத்தை வீணடிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னொருவன் ஒரு பொய்யன் அப்படின்னு தெரியும் போது நம்ம அதிலிருந்து விலக்கிக்கிட்டு நாம் உண்மையாக இருக்கணும், அவ்வளவுதான். நமக்குள்ளும் இருக்கும் உண்மையை நாம் தேடி சென்று கொண்டே இருந்தோம்னா, அதை மேம்படுத்தி கொண்டே இருந்தோம்னா நாம் முழுமையாக நம்மை வெளிப்படுத்தி கொள்ளும் நாள் ஒன்று வரும். அப்போது நாம் முழுமையான ஒரு ஆன்மீகவாதியாக மாறியிருப்போம், அரசியலிலிருந்து வெளியேறி இருப்போம். மொத்தத்தில் நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.